Welcome to KATRAL KARPITHAL channel. இப்போ டெட் பேப்பர் 2 தமிழ் முக்கியம் 1000 வினாக்களில் பார்ட் 14 பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி 13 பாட்டுகள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் TNTET 2025 அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதை செக் பண்ணி பாருங்கள். மொத்தம் 13 வீடியோ இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் எஸ் அப்படின்ற கமெண்ட் வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை என்னால் எழுதிலாம் படிக்க முடியாது, எனக்கு பிடிஎஃபாக கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள். நான் எந்த நம்பருக்கு உங்களை பேமெண்ட் பண்ண சொல்கிறேனோ அந்த நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட பிடிஎஃபாக நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ முதல் கேள்வியை பார்த்துலாம். நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலக ஆதலின் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி தொல்காப்பியம். நிலம், தீ, அந்த ஆர்டரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு கலந்த ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? ஆப்ஷன் டி தொல்காப்பியம். அடுத்து இரண்டாவது கேள்வி, தமிழ் சொல் என்பது பொருள் யாதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த சொல்லோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி நெல். சொல் அப்படின்றதுக்கு பொருள் நெல். அடுத்து மூன்றாவது கேள்வி, மனித மூளையில் இருக்கும் செல்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. மனித மூளையில் இருக்கும் செல்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி ட்ரில்லியன். மனித மூளைகளில் செல்லோட எண்ணிக்கை ட்ரில்லியன் கணக்குல இருக்கு. அடுத்து நான்காவது கேள்வி, மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எவ்வளவு மில்லி குருதி தேவைப்படுகிறது? குருதி தான் பிளட்டை தான் குருதின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எவ்வளவு மில்லி குருதி தேவைப்படுகிறது? இதற்கு சரியான ஆப்ஷன் டி 800. அடுத்து ஐந்தாவது கேள்வி, மறந்தன வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உண்பின் போற்றி உண்பின் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ திருவள்ளுவர். மறந்தன வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உண்பின் என்று கூறியவர் ஆப்ஷன் ஏ திருவள்ளுவர். அடுத்து ஆறாவது கேள்வி, கவிமணி தேசிக விநாயகம் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? இதெல்லாம் கேட்ட கொஸ்டின் ரிப்பீட்டரா. இதற்கு சரியான ஆப்ஷன் பி 36. கவிமணி தேசிக விநாயகம் எத்தனை ஆண்டு ஆசிரியர் பணிபுரிஞ்சிருக்காரு? 36 ஆண்டுகள். அடுத்து ஏழாவது கேள்வி, வேர்பார் தலையும் பார் மிஞ்சினக்கால் பற்பல செந்தூரம் பாரு என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி சித்தர்கள். அடுத்து எட்டாவது கேள்வி, நீலகேசி கடவுள் வாழ்த்து நீங்களாக எத்தனை சருக்கங்களாக பிரிக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி 10. கடவுள் வாழ்த்து நீங்களாக, இந்த வார்த்தையை ரொம்ப மென்ஷன் பண்ணியிருக்கோம், ரொம்ப முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. நீலகேசியில கடவுள் வாழ்த்து நீங்களாக எத்தனை சருக்கங்களாக பிரிக்கப்பட்டிருக்கோ? ஆப்ஷன் பி 10. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, மூளை முளைக்கும் இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி முதுகு தண்டு. மூளை முளைக்கும் இடம் எது? ஆப்ஷன் பி முதுகு தண்டு. அடுத்து பத்தாவது கேள்வி, சராசரி மனிதன் தன் வாழ்நாள் எத்தனை வருடம் தூங்குகிறான்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி 20. சராசரி மனிதன் தன் வாழ்நாள்ல எத்தனை வருஷம், வருடம், இது நோட் பண்ண வேண்டிய வார்த்தை, வருடம் 20 வருடம் தூங்குறாங்க. அடுத்து 11வது கேள்வி, வேற்றுமை எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி 8 வகைப்படும். வேற்றுமை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும்.
நோட் பண்ணிக்கோங்க. முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. இதுதான் இந்த வேற்றுமையோட வகைகளை. மொத்தம் 8 வகைப்படும். அடுத்து 12வது கேள்வி, பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தும் முறையை டேஷ் என்பது கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி வேற்றுமை. பெயர் சொல்லின் பொருளை, அந்த பெயர் சொல்லோட பொருளை வேறுபடுத்துறது என்னன்னா வேற்றுமை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கு ரெண்டும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். இதற்கு பெயர் சொல்லுடன் இணைக்கப்படும் அந்த வேற்றுமை பெயர் சொல்லுடன் இணைக்கப்படும் போது அசைகளை வேற்றுமை உருபுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெயர் சொல்லுடன் இணைக்கப்படும் அசைகளை எப்படி சொல்லியிருக்காங்க? வேற்றுமை உருபுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சொல்லுறுப்புகள்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, சில இடங்களில் உறுப்புகளுக்கு பதிலாக முழு சொற்களை வேற்றுமை உறுப்பாக வருவதுண்டு, அவதான் சொல்லுறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இரண்டாம் வேற்றுமையோட உறுப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா ஐ. இந்த ஐக்கு பதிலாக ஐ வெளிப்படையா மறைஞ்சு வர்றது வேற்றுமை, மறையாம வர்றதா சொல்லுறுப்புகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப வேற்றுமை உறுப்புக்கும் சொல்லுறுப்புக்கும் வித்தியாசம் தெரிஞ்சா, வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா சொல்லுறுப்புகள், மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா அது வேற்றுமை உறுப்புகள். அடுத்து 13வது கேள்வி, வேற்றுமை உறுப்புகள் இடம்பெற வேண்டிய இடத்தில் அஃது இடம்பெறாமல் மறைந்திருந்து பொருள் தந்தால் அதனை டேஸ் என்று சொல்லுவாங்க. அதான் ஆப்ஷன் பி வேற்றுமை தொகை. வேற்றுமை உறுப்புகள் இடம்பெற வேண்டிய இடத்தில் அது இடம்பெறாம மறைந்து வந்துச்சு அப்படின்னா அதை என்ன சொல்லுவாங்க? வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. வேற்றுமை உறுப்புகள்னா வேற்றுமை உறுப்புகள் இடம்பெற்றுள்ள தொடர்களை வேற்றுமை தொடர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. குழப்பிக்கலாம் பாருங்க. வேற்றுமை தொகைனா என்னன்னு பார்க்கணும், வேற்றுமை உறுப்புனா என்னன்னு பார்க்கணும், வேற்றுமைனா என்னன்னு பாருங்க. அடுத்து சொல்லுறுப்புகள்னா என்னன்னு பார்த்துக்கோங்க. நாளை வேற்றுமை உறுப்புகள் இடம்பெறும் தொடர்களை வேற்றுமை தொடர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 14வது கேள்வி, ஓடு என்பது எந்த வேற்றுமையோட உறுப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி மூன்றாம் வேற்றுமையோட உறுப்பு என்னது? ஓடு. வேற என்ன இரண்டாம் வேற்றுமையோட உறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐ. ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதுல இருந்து எப்பயுமே ஒரு கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பாங்க. இரண்டாம் வேற்றுமையோட உறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐ. மூன்றாம் வேற்றுமையோட உறுப்பு என்னன்னா ஆள், ஆண், ஒடு, ஓடு. இங்கதான் பார்த்தோம், ஓடு மட்டும் கொடுத்துருந்தோம், மித்த பேலன்ஸ் உள்ளதையும் பார்த்துக்கோங்க. ஆள், ஆண், ஓடு, ஓடு. ஏன் ரிப்பீட்டடாக சொல்றேன்னா அப்படியே நம்ம எனக்குமே செவி வழியா கேட்கறது நல்லா போய் மெமரிஸ்ல இருக்கும், அதனாலதான். நான்காம் வேற்றுமை கு, நான்காம் வேற்றுமை கு. ஐந்தாம் வேற்றுமை இன், இல். அப்ப இரண்டாம் வேற்றுமை ஐ, மூன்றாம் வேற்றுமை ஆள், ஆண், ஓடு, ஓடு, நான்காம் வேற்றுமை கு, ஐந்தாம் வேற்றுமை இன், இல். அடுத்து 15வது, கீழ்கண்டவற்றுள் எந்த வேற்றுமை உறுப்புகளுடன் கூடுதலாக ஆக என்னும் அசை சேர்ந்து வருவது உண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் நான்காம் வேற்றுமை. ஆப்ஷன் சி நான்காம் வேற்றுமை. கீழ்கண்டவற்றுள் எந்த வேற்றுமை உறுப்புடன் கூடுதலாக ஆக என்னும் அசை சேர்ந்து வருவதுண்டு? நான்காம் வேற்றுமை. அடுத்து 16வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் விழி வேற்றுமை என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி எட்டாம் வேற்றுமை. விழி வேற்றுமை அப்படின்றது அழைக்கப்படுறது என்ன? எட்டாம் வேற்றுமை. அடுத்து 17வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எழுவாய் வேற்றுமை என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. முதலாம் வேற்றுமை. இதுவும் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின். விழி வேற்றுமை அப்படின்னா எட்டாம் வேற்றுமை, எழுவாய் வேற்றுமை அப்படின்றது முதலாம் வேற்றுமை. இந்த முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உறுப்பு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முதல் வேற்றுமை எப்படி சொல்றாங்கன்னா எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டாம் வேற்றுமை என்ன சொல்றாங்கன்னா விழி வேற்றுமை. இது ரிப்பீட்டடா கொஸ்டின் கேட்டதுனாலதான் நான் அடுத்தடுத்து கொடுத்திருக்கேன். அடுத்து 18வது கேள்வி, உடன்கழிச்சி பொருட்களை டேஸ் வேற்றுமை வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி மூன்றாம் வேற்றுமை. உடன்கழிச்சி பொருட்களை டேஸ் வேற்றுமை வரும், மூன்றாம் வேற்றுமை வரும். அடுத்து 19வது கேள்வி, தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டவர், இதில் இடம்பெற்றுள்ள பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி பொருட்டு. இந்த ஸ்கூல் புக்கில் இருக்கும் எட்டாவதுல ஃபர்ஸ்ட் செகண்ட் டேர்ம் பார்த்தீங்கன்னா அதுல இந்த இலக்கணம் இருக்கும், கண்டிப்பா படிச்சு வச்சுக்கோங்க. இதுல இருந்து ஒரு கேள்வி வரும். தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்ட இதில் இடம்பெற்றுள்ள பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி பொருட்டு. நான்காம் வேற்றுமையில, இது நான்காம் வேற்றுமைக்குள்ள வர்றதா, நான்காம் வேற்றுமையில கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, இல்லை என பல பொருட்கள்ல வரும்னு சொல்லியிருக்காங்க. நான்காம் வேற்றுமையில என்னென்ன வரும்? கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, இல்லை என பல பொருட்கள்ல வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 20வது கேள்வி, உடைய என்பது எந்த வேற்றுமை உறுப்பைய சொல்லுறுப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி ஆறாம் வேற்றுமை. உடைய அப்படின்றது எந்த வேற்றுமை உறுப்போட சொல்லுறுப்புன்னு கேட்டிருக்காங்க, ஆறாம் வேற்றுமை. அடுத்து 21வது கேள்வி, பொருட்களை எண்ணும் இடங்களில் கவுண்ட் பண்ணுவோம்ல அந்த இடங்கள்ல டேஷ் வரும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் காற்புள்ளி. அதாவது 1 2 அப்படின்னு சொல்லும் போது கமா போடுவோம்ல, அதை தான் காற்புள்ளி. கமாக்கு தான் தமிழ்ல காற்புள்ளி அப்படின்றது பொருள். அடுத்து 22வது கேள்வி, மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சியை வெளியிடும் இடங்களில் டேஷ் இட வேண்டும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ வியப்புக்குறி. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க, கூற்றுகளை வைக்கும் போது நம்மளே திணறிடுவோம், அதனாலதான் கொடுக்குறது. மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சியை வெளியிடும் இடங்களை டேஷ் இட வேண்டும், வியப்புக்குறி இட வேண்டும். அடுத்து 23வது கேள்வி, ரிஃபார்ம் அப்படின்ற கலைச்சொல்லுக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி சீர்திருத்தம். ரிஃபார்ம் அப்படின்னா சீர்திருத்தம். மித்ததுக்கெல்லாம் என்னன்னு பார்த்தோம்னா மொழிபெயர்ப்பு அப்படின்னா டிரான்ஸ்லேஷன், நிறுத்தல் குறி அப்படின்னா பஞ்சுவேஷன்ஸ், விழிப்புணர்வு அப்படின்னா அவேர்னஸ். அப்ப ரிஃபார்ம் அப்படின்றது சீர்திருத்தம், நிறுத்தல் குறிக்கு பஞ்சுவேஷன், மொழிபெயர்ப்புக்கு டிரான்ஸ்லேஷன், விழிப்புணர்வுக்கு அவேர்னஸ். அடுத்து 24வது கேள்வி, பலவை என்னும் சொல்லோட பொருள் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி முதிர்ந்த மூங்கில் அப்படின்றதான் பலவை அப்படின்றது, முதிர்ந்த மூங்கில் அப்படின்றது. அடுத்து 25வது கேள்வி, கணச்சுனை அப்படின்றதோட சொல்லும் பொருளும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பொன் வண்ண நீர்நிலை. கணச்சுனை அப்படின்றது பொன் வண்ண நீர்நிலை. அப்போ முதிர்ந்த பண் அப்படின்னா இசை, இதை நோட் பண்ணிக்கோங்க. பண் அப்படின்றது இசையை குறிக்கும். அடுத்து முழங்கும் அப்படின்றதா முரல், நோட் பண்ணிக்கோங்க எக்ஸ்ட்ரா பாயிண்ட். முரலும் அப்படின்றதுக்கு சொல்லும் பொருள்னா முழங்கும் சொல்லியிருக்காங்க. அப்போ கனகச்சுனை அப்படின்றது பொன்வண்ண நீர்நிலை, முதிர்ந்த மூங்கில் அப்படின்றது என்ன சொல்லியிருக்காங்க, பழவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இசைனா பண்ணு, முரலும்னா முழங்கும். அடுத்து 26வது கேள்வி, தம்பிரான் தோழர் என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க.
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி சுந்தரர். தம்பிரார் தோழர் அப்படின்றத அழைக்கப்படுவர் யாரு? சுந்தரர். அதே வேறு சிறப்பு பேர் என்ன? நம்பியருளர் அவரோட பேரும் இதுதான். ரெண்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து 27வது கேள்வி, தேவாரம் பாடிய மூவர்களில் தவறானது யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ அப்பர். தேவாரம் பாடிய மூவர்கள் அப்ப யார் யாரு? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். தேவாரம் பாடிய மூவர்ல யார் யாரு? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். அடுத்து 28வது கேள்வி, சுந்தரர் அருளிய தேவாரம் 12 திருமுறைகளில் எத்தனையாவது திருமுறையா இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி 7. சுந்தரர் அருளிய தேவாரம் 12 திருமுறைகள், 12னா 12, 12வது திருமுறையில் எத்தனாவதா இருக்கு? 7வதா இருக்கு தேவாரம். அடுத்து 29வது கேள்வி, தேவாரம் நூலை தொகுத்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி நம்பி ஆண்டார் நம்பி. தேவாரம் நூலை தொகுத்தவர் யாரு? நம்பி ஆண்டார் நம்பி. அடுத்து 30வது கேள்வி, பெரிய புராணத்தை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது சரியான ஆப்ஷன் பி சேக்கிழார். பெரிய புராணத்தை இயற்றியவர் ஆப்ஷன் பி சேக்கிழார். அப்ப கம்பராமாயணத்தை இயற்றியவர் யாருன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதோட 30 கேள்வி முடிஞ்சு. இந்த பிடிஎஃப் வேணும்னு நினைக்கிறேன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல எஸ் அப்படின்ற பிடிஎஃப்க்கு வாட்ஸ்அப் நம்பர்ல ஹாய் மெசேஜ் பண்ணி நான் பேமெண்ட் எந்த நம்பருக்கு போகணும்னு சொல்லிட்டு பேமெண்ட் கொடுத்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.